ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ராகி இடியாப்பம் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். கரெக்டான அளவுகளோட ராகி இடியாப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ராகி இடியாப்பம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ராகி மாவு எடுத்துக்கலாங்க. நான் வந்து இந்த கப்பில் 1.5 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். வீட்டில் அரைச்ச மாவு, கடையில் வாங்கின மாவு எதாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கப் அளவுக்கு நான் தண்ணி வந்து கொதிய வச்சுருக்கேன். எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு நான் மாவு தண்ணி ஊற்றி கொதிய வச்சுருக்கேன். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா தண்ணி கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவுலேயே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா தண்ணியும் ஒரே டைமில் ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஒரு கரண்டியில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நான் எல்லா தண்ணியுமே ஊற்றிட்டேன். நான் கரெக்டாக இருக்கும் நமக்கு. 1.5 கப் மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி, நல்லா சூடான தண்ணி ஊற்றி நம்ம இந்த மாதிரி கலந்து விடும் போது நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி நமக்கு வந்துட்டு பத்தாத மாதிரி தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிட்டோம்னா நல்லா அந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா மாவு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இந்த சூட்லேயே மாவு நல்லா வெந்து வரணும். இப்போ வந்து நம்ம இடியாப்பம் வச்சு வந்துட்டு எண்ணெய் தடவி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி இடியாப்ப தட்டு உள்ளே போட்டுக்கலாம். லைட்டாக அந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு உள்ளே போட்டுக்கோங்க. இடியாப்ப குழல்லையும் எண்ணெய் தடவிக்கோங்க. அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். மாவு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சூடாகவும் இருக்குது. நல்லா ஒரு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் கையில் லைட்டாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு மாவு வந்துட்டு பிசைஞ்சிக்கலாம். நல்லா மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம பிசைய பிசைய மாவு நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக வந்துடும். மாவு நம்ம பிசையும் போது ரொம்பவும் ஆற வச்சு நம்ம பிசையக்கூடாது. ஓரளவுக்கு சூடாக இருக்கும் போதே மாவு நம்ம வந்து அதை பிசையணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி மாவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ நம்ம இடியாப்ப குழலில் போட்டு இடியாப்பம் புழிஞ்சிக்கலாம். தேவையான அளவு மாவு இந்த மாதிரி எடுத்து இடியாப்ப குழலில் போட்டுட்டு மீதி இருக்க மாவு ஒரு தட்டு போட்டு வச்சிடலாங்க. மாவு வந்து உணர்ந்து போகாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம இடியாப்பம் புழிஞ்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லி தட்டில் தான் நான் வந்து இடியாப்பம் புழியிறேன். இதுக்குள்ள நீங்கள் இடியாப்ப தட்டு இருந்தாலும் நீங்கள் வந்து அதில் கூட புழிஞ்சி வேக வச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், எவ்வளோ நூல் மாதிரி வருது பாருங்கள். இந்த அளவோடு நம்ம செய்யும் போது கண்டிப்பாக சூப்பராக வருங்க. தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சிட்டோம்னா சூப்பராக இடியாப்பம் ரெடி ஆகிடும். தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம தட்டு வைக்கணும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துலையே நமக்கு இடியாப்பம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா பூ மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். தண்ணி மட்டும் நம்ம நல்லா கொதிய வச்சு மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இடியாப்பம் புளியும் போது நல்லா வரும், நல்லா சூப்பராக வரும். நல்லா திக்கான தேங்காய் பால் குருமா, தக்காளி குருமா, வெஜிடபிள் குருமா இதோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி கூட. காலையில் டிஃபனுக்கு செஞ்சுக்கலாம், இல்லைனா சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு கூட நீங்கள் ஸ்நாக்காக கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், ஒன்று பிச்சு காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா நூல் மாதிரி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த அளவோட ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். குருமா இந்த மாதிரி இல்லைன்னா இந்த மாதிரி தேங்காய் துருவல் தூவி விட்டுட்டு வெல்லம் சேர்த்து கூட நம்ம சாப்பிட்லாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.